வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த IAS தேர்வு எழுதின பல பேர் வந்து தேர்வு எழுதி வெற்றி பெற்றதுக்கப்புறம் தாங்கள் தேர்வு எப்படி எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி சொல்கிறாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப சுவையாக இருக்குது. பெண் பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே பல பேர் ரொம்ப சிரமப்பட்டு எழுதியிருக்காங்க. பல சிரமங்களுக்கு இடையில எழுதியிருக்காங்க. இதெல்லாம் அவர்கள் மிகுந்த பாராட்டுதற்குரியவர்கள். எங்கிட்ட வந்து கேட்டாங்க, என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து, அவர் ஏற்கனவே தெரியும் இந்த நிகழ்வு நடக்கிறதுனால இதில் நீ சொல்லேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போது நான் வந்து மூணு மாதம்தான் மொத்தம் தயார் பண்ணேன். அதுக்கு மேலே எனக்கு டைம் கிடையாது. நான் IAS பரீட்சைக்கு எழுதும்போது ஒரு பேங்க்கில் வந்து கனரா பேங்க்கில் வந்து அதிகாரியாக வந்து தேர்வு பெற்று முல்பாகல் அப்படிங்கிற இடத்துல, கோலார் மாவட்டத்தில் கர்நாடகாவில் இருக்குது, அந்த மாவட்டத்தில் உள்ள முல்பாகல்ங்கிற இடத்துல ரெண்டே ரெண்டு அதிகாரிகள் தான் இருந்தோம். பேங்க் மேனேஜர், அடுத்து நான் வந்து அக்கௌண்டண்ட்டாக இருந்தேன். அப்போ இந்த ரெண்டு பேர்ட்டையும் இந்த டபுள் லாக்கர் கீன்னு சொல்லி உண்டு. இந்த பேங்க்கில் உள்ள பணமெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு வந்து ரெண்டு லாக் பண்ணணும். ஒன்று மேனேஜர்கிட்ட இருக்கும், இன்னொன்று என்கிட்ட இருக்கும். அப்போ நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பேங்க் ரொம்ப முக்கியமானவங்க. அப்போ பேங்க் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பேங்க் மேனேஜர் வந்து பிஸ்னஸ் பார்க்கணும். பிஸ்னஸ் வந்து கடன் யாருக்கு வேணும்னு சொல்லி கேட்கணும், டெபாசிட்ஸ் வந்து மொபிலைஸ் பண்ணணும். பல சமயங்களில் அவர் வந்து பிரான்ச்சிலே இருக்க முடியாது. அப்போ பிரான்ச்சில் உள்ள எல்லா வேலையும் savings bank, current bank, overseas, இது ஓவர் டிராஃப்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு, இது மாதிரி எத்தனை இருக்கோ அத்தனை வந்து இந்த அக்கௌண்டன்ட் தான் பார்க்கணும். அதனால் முழுக்க முழுக்க வேலை இருக்கும். சாயந்தரம் போய் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே இப்போ வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் படிக்கலாம், அல்லது ஆறு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் படிக்கலாம். இப்படி தான் ரெண்டு மூணு மாதம் படித்தேன் நான். ஆனால் இப்படி படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு சிக்கல் வந்துருச்சு. பரீட்சை எழுத வேண்டிய நேரத்தில் என்னைக்கு பரீட்சை வருமோ அதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேங்க் மேனேஜர் வந்து நான் எல்டிசி எடுத்துகிட்டு போகிறேன், லீவ் ட்ராவல் கன்செஷன் சொல்லும், எல்டிசி எடுத்துகிட்டு ஒரு மாதம் நான் கோவா போகிறேன் ஃபேமிலியோட அப்படின்னு சொன்னபோது நான் சொன்னேன், சார் நான் ஏற்கனவே IAS பரீட்சை எழுதுறேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு மாதம் லீவ் வேணும்னு கேட்டிருக்கேன் அப்படின்னு. இல்லைப்பா நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன், நான் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்போ நான் ஒருத்தர் மட்டும் இருக்கேன் பேங்க்கில் வந்து. அப்போ ரெண்டு ரெண்டு கீழே ஒன்று என்கிட்ட, இன்னொன்று வந்து ஒரு கிளார்க், சீனியர் மோஸ்ட் கிளார்க்கையும் கொடுத்து வச்சிருவாங்க. ஆனால் நான் போக முடியாது, ஒரு ஆஃபீஸர் தான் இருக்கேன். அப்போ வெங்கடேசன் என்னுடைய நண்பர், அங்கேயே வந்து கிளார்க்காக இருந்தவர். அவருடைய அப்பா வந்து கோலார் டிவிஷனல் மேனேஜருக்கு வந்து கொலீகாக இருந்திருந்தார் கேனரா பேங்க்லேயே. அவர் வந்து தன்னுடைய அப்பாட்ட பேசி என்கிட்ட வந்து கோலார் போங்க சார், போய் டிவிஷனல் மேனேஜர் போய் பாருங்க அப்படின்னாரு. அப்போ அவர் வந்து சொன்னார், டிவிஷனல் மேனேஜர் வந்து என்ன என்ன விஷயம்னாரு, இப்போ பரீட்சை எழுதுனா என்ன அப்படின்னாரு. நான் மூணு மாசமாக தயார் பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு. ஆனால் அதனால பேங்க்குக்கு எதுவும் வேஸ்ட் இல்லையே அப்படின்னாரு. நிஜம்தான் சார், பேங்க் ஒன்றும் வேஸ்ட் இல்லை அப்படின்னு. கொஞ்சம் யோசிச்சுட்டு என்னன்னைக்கெல்லாம் பரீட்சை இருக்குன்னு சொல்லி அதுக்கு முந்தின நாள் ஒரு ஆஃபீஸர் இங்கேருந்து அனுப்பி வைக்கிறேன், ஆனால் நீ நினைக்கிற மாதிரி ஒரு மாதம் லீவ் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அப்போ நாளைக்கு பரீட்சைன்னா இன்னைக்கு சாயந்தரம் வந்து ஒரு ஆஃபீஸர் வந்து கோலார் டிவிஷனல் ஆஃபீஸ்லேருந்து வருவார், வந்து என்கிட்ட வந்து டேக் ஓவர் பண்ணிக்குவார். நாளைக்கு பரீட்சைன்னா அன்றைக்கி நைட்டில் எங்கேயும் போக முடியாது. மறுநாள் காலையில் வந்து நாலு மணிக்கு எழுந்து நேஷனல் ஹைவேஸில் போய் நிற்பேன். நின்ன உடனே அங்கே வந்து இந்த ட்ரக்ஸ் எல்லாம் போகும். அந்த ட்ர அது வந்து நேஷனல் ஹைவேஸு இது சென்னையிலேருந்து பெங்களூருக்கு போகிற வண்டியெல்லாம் வரும். அப்போ நாலு வண்டி நிற்காது, போயிடும். அஞ்சாவது வண்டி இருந்து நிறுத்தினோடனே என்னன்னு சொல்லி நான் என்னை பார்த்த உடனே நான் ஆரம்பிப்பேன், நான் பெங்களூரில் என்னை இறக்கி விட முடியுமான்னு. ஆனால் பெரும்பாலும் அந்த டிரைவர் வந்து நாலு அஞ்சு தடவை இந்த அனுபவம் நடந்திருக்கு. டிரைவர் வந்து அப்படி அப்படி கையை இருந்தால் இப்படி காமிப்பார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் ரொம்ப சீனியர், நான் அவங்ககிட்ட பேச முடியாது, என் கிளீனர்கிட்ட பேசிக்கோ அப்படின்னு அர்த்தம். அப்புறம் கிளீனர்கிட்ட சொன்னோன்னு அவர் வந்து அது வழியில் இப்போ அஞ்சு மணி ஆகுது, வழியில் வந்து நாஷாவுக்கு நிற்கணும் அப்படிம்பாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீ வந்து செலவு எடுத்துக்கிறது ரெடியாக இருக்கியான்னு. சரி, நான் நானும் சேர்ந்து சாப்பிட்றேன் சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு சின்ன பணம் கொடுக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் கொடுத்துட்டு மல்லேஸ்வரத்தில் ரத்தன் மஹல்னு ஒரு இடம் இருந்தது. அங்கே தான் நான் முதல்ல வந்து ட்ரெயினியாக இருந்தபோது தங்கியிருந்தேன். என்னுடைய நண்பர்கள் இருந்தாங்க. ஏறக்குறைய எட்டு மணிக்கு அங்கே போவேன். போய் சேர்ந்த உடனே பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடியாக பண்ணி வச்சுருப்பாங்க. குளிச்சுட்டு சாப்பிடு அப்படின்னு. சாப்பிட்டு முடித்த உடனே ஓடு அப்படின்னாங்க. விதான் சௌதாவில் தான் சென்டராக போட்டிருந்தாங்க. அந்த விதான் சௌதாவுக்கு போய் அங்கே வந்து அன்னைக்கு பரீட்சையை வந்து எழுதி முடிச்சுட்டு உடனடியாக முதல்ல இந்த காமன் பேப்பர்ஸ் மூணு பேப்பர் கம்பல்சரி பேப்பர்னு சொல்லுவாங்க, essay, general English, general knowledge. அது ரெண்டு நாளில் முடிஞ்சது அந்த காலத்தில். அதுக்காக வேண்டி ரெண்டு நாள் எனக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. அந்த ரெண்டாவது நாள் முடிஞ்ச உடனே ஓடணும், பேங்க்குக்கு வந்து ஓடணும், முல்பாகலுக்கு ஓடி போய் இருந்துட்டு அவர் ரிலீவ் பண்ணிவிட்டு, அது மாதிரி ஒவ்வொரு நாளும் இது மாதிரி முந்தின நாள் நைட்டு அவர் வந்த உடனே அவர்கிட்ட கீயை கொடுத்துட்டு மறுநாள் காலையில் போய் பரீட்சை எழுதிட்டு மறுநாள் சாயந்தரம் வந்துடணும். இப்படி தான் எழுத வேண்டியிருந்தது. கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. ஆனால் எழுதி முடிக்கணும். ஏன்னா எனக்கு அப்பாட்ட சொல்லியிருக்கேன் ஒரே ஒரு அட்டம்ப்ட் தானே, அந்த ஒரு அட்டம்ப்டில் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மனசுக்குள்ளே வந்து அந்த ஆர்வம் இருந்ததுனால இந்த சிரமங்களெல்லாம் பொருட்படுத்தாமல் இப்படித்தான் IAS பரீட்சையை வந்து எழுதி முடித்தேன் நான். வணக்கம்.